Hi friends, welcome to R S All Rounder. இன்றைக்கி நம்மளோட யூடியூப் சேனலில் ரொம்பவே சூப்பரான ரொம்பவே டேஸ்டான முருங்கைக்காய் தொக்கு தாங்க செய்ய போகிறோம். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி, ரொம்பவே குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட் வைஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை வந்துட்டு சாதத்து கூட நம்ம அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்லாம். நம்ம சைடிஷாகவும் யூஸ் பண்ணிக்கலாங்க. டேஸ்ட் வைஸ் அட்டகாசமாக இருக்கும். பிகினர்ஸ் கூட தாராளமாக ட்ரை பண்ணலாம் அந்த ரெசிபியை. இப்போ வாங்க அந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்யறதுக்கு நான் இன்னைக்கு ஒரு நாலு முருங்கைக்காயை பீஸ் பண்ணிட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு பேனில் மூணு டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கிட்டேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இது கூடவே ஒரு டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். அரை டீஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு நல்லா பொரியுது. இப்போ இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடி பொடி நறுக்கி வச்சிருக்கிறேன். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியும் பொடி பொடி நறுக்கி வச்சிருக்கிறேன். ரெண்டையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வதங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். பத்து பல்லு பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா பேஸ்ட் மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். இது தொக்குன்றதுனால ஆயில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். பாருங்க, வெங்காயம் தக்காளி இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட் மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் சாம்பார் பொடி ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் உங்களோட காரத்துக்கு ஏற்ப ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே அரை டீஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஆட் பண்ணியிருக்கிற மசாலா எல்லாமே உங்களோட காரத்துக்கு ஏற்ப ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி வெங்காயத்தோடு சேர்த்து மசாலா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். அப்போ தான் மசாலாவோட ராஸ்மெல்லாம் போகும். இது மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற முருங்கைக்காய் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தண்ணி எதுவுமே இப்போ ஆட் பண்ணிக்க வேண்டாம். அந்த மசாலாவோடய சேர்ந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மசாலாவோட சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. ரெண்டு நிமிஷம் ஆகட்டும். ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து கொடுத்தாச்சு. இப்போ காய் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு நம்ம வேறு எந்த மசாலாவும் ஆட் பண்ண போகிறதில்ல. நம்ம ஆல்ரெடி ஆட் பண்ணிக்கிற மசாலா மட்டும்தான். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபிங்க. டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். பிகினர்ஸ் கூட தாராளமாக ட்ரை பண்ணலாம். இப்போ காய் வேகிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு காயை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். முருங்கைக்காய் சீக்கிரமாக வெந்துருங்க. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளாரே காய் நல்லா சூப்பராக வெந்துடும். இப்போ ஒரு தட்டு வச்சு க்ளோஸ் பண்ணிடலாம். காய் நல்லா வேகட்டும். பாருங்க, தண்ணி லைட்டாக சுண்டிருச்சு. காய் நல்லா சூப்பராக வெந்துட்டுருக்கு. நம்ம தக்காளி வெங்காயம் வதக்கும் போது கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கிட்டோம். ஸோ பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு மட்டும் இப்போ ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு அரை டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மசாலாலாம் நம்ம ஆல்ரெடி ஆட் பண்ணது தான். சப்போஸ் உங்களுக்கு ஸ்பைசஸ் பத்தலைன்னா நீங்கள் இந்த ஸ்டேஜில் கூட செக் பண்ணி பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். காய் வேகட்டும் நல்லா.
பாருங்கள், நம்மளோட முருங்கைக்காய் தொக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதுக்கு கொஞ்சம் முன்னாடி ஸ்டேஜில் ஆஃப் பண்ணுற மாதிரி இருந்தால் கூட ஆஃப் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் நல்லா சுண்ட விட்டு எடுத்துக்கிட்டேன். இது மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரொம்பவே சிம்பிளான ரெசிபி தான்.
இது அப்படியே சாப்பாட்டு கூட ஆட் பண்ணி சாப்பிட்டுக்கலாங்க, சூப்பராக இருக்கும். இல்லைன்னா நம்ம சைடிஷ் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு முறை செஞ்சு கொடுத்தீங்கன்னா திரும்ப திரும்ப செஞ்சு கொடுக்க சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது மாதிரி simple recipes and lunch box recipe series நம்மளோட சேனலில் ரெகுலராக அப்லோட் பண்ணுவோம். இது மாதிரி வீடியோஸ் வேணும்னா நம்மளோட ஆர்எஸ் ஆல்ரவுண்டர் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.